நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
Dinamalar, இத்தனை பத்திரிகைகளும் திரும்ப திரும்ப எழுதியிருக்கிறது. நீ சொல்லுகிற கணக்கு அவ்வளவும் தவறு. அதை தான் அவன் சொல்ற. நீ வெள்ளை அறிக்கை தாக்கல், நான் அவருக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன். அவன் யாருக்கு தான் நீ பதில் சொல்லுவ? நீ என்ன தேவலோகத்திலிருந்து உன்னை காக்காத்தி கொண்டு வந்து போட்டிருக்க? ஏடா மூதேவி, 75 சீட்டை எடப்பாடி கிட்ட கொடுத்துருக்காண்டா இந்த தமிழ்நாட்டு மக்கள் கேள்வி கேட்கறதுக்காக, உன்னை கேள்வி கேட்கறதுக்காக, உன்னை கேள்வி கேட்க அந்த தலைவன் பிறந்து வந்திருக்கிறான். கேட்பா, பதில் சொல்ல வேண்டியது உன் கடமை. தப்பித்து செல்லக்கூடாது. 8 மாசம்தான், மிக நெருங்கி விட்டது காலம், ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, போர்டு மட்டுமல்ல, இபிஎஸ் நல்லா கேட்டுக்கங்க, அவரும் போனார், ஃபாரின் போனார். பொண்டாட்டியை கூட்டிட்டு போனாரா? இவங்க அந்த அம்மா உங்களுக்கு பேர் தெரியுமாங்க? கருணாநிதியோட மூத்த பொண்டாட்டி, சின்ன பொண்டாட்டி, நடு பொண்டாட்டி எல்லாரும் உங்களுக்கு தெரியும். ஸ்டாலின் பொண்டாட்டி பாட்டி பேர் தெரியும். உதயநிதி, அப்புறம் கயாடு லோகர் வரைக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் எடப்பாடி அவரோட அம்மா பேர் தெரியுமா? பொண்டாட்டி பேர் தெரியுமா? மகன் பேர் தெரியுமா? எங்கேயாவது போய் சினிமா பார்த்தாரா? கூலி படம் பார்த்தாரா? ஃபாரின் போறாங்க, பொண்டாட்டி பிள்ளைய அழைச்சிட்டு போனாரா? அதான் தான் தலைவன். நாட்டுக்காக போறவன் தான் தலைவன். புறாவுக்கு தீனி போடுறான். ஏடா இதுக்காடா ஒரு முதலமைச்சர்? ஏன் இங்கே உள்ள புறாவுக்கெல்லாம் தீனி போடக்கூடாதா? இதுக்கு பெல்ஜியத்துக்கு தான் போகணுமா? நீனு எத்தனை நாட்டுக்கு போயிருக்கேன், எவ்வளோ கொண்டு வந்திருக்கேன்? இதெல்லாம் படிக்கிறதுக்கு எனக்கு நேரமே இல்லை இல்லையா? நான் என்ன கேட்குறேன், இவ்வளவு பைத்தியக்காரத்தனத்தையும் அவன் அங்கே போய் பண்ணுறான்ல, நீங்களும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கல்ல. எத்தனை நாட்டுக்கு போயிருக்கான்? துபாய் போயிருக்கான், பெல்ஜியம் போயிருக்கான், இங்கிலாந்து போயிருக்கான், அமெரிக்கா போயிருக்கான். 10 நாட்டுக்கு போயிருக்கேன். எவ்வளோ கொண்டு வந்திருக்கேன்? பத்திரிகைகளோட தகவல் படி 20,000 கோடி நீ கொண்டு வந்ததுன்னு வச்சுக்க. நான் இப்போ ஒன்று கேட்குறேன், 20,000 கோடி தேடி நீ எங்கும் போக வேண்டாம். உன் பக்கத்திலே ஒருத்தன் இருக்கானே, அரக்கோணம் எம்பி ஜெகத் ரட்சகன், அவன் புரணியில 2 தட்டு தட்டி 26,000 கோடியை கொண்டு போய் இலங்கையில் அம்பன் தோட்டா துறைமுகத்தில் போட்டு வந்திருக்கிய திருட்டு பையில, இதை ஏன்கிட்ட விட்றா, இங்கே மூலதனத்தை போடுவோன்னு சொல்ல வேண்டியதானே? அப்ப நீ யாரை ஏமாத்துற? ஊரை ஏமாத்துறீங்களா? உல்லாச பயணம் போறீங்களா? ஏடா டேய், பொண்டாடி அழைச்சிட்டு ஊட்டிக்கு போடான்னா ஊட்டியில மலர் சிம்மாசனம் போட்டு குரங்கு மாதிரி அது மேலே உட்காந்துருக்கான் ஐயா.
எவன் வீட்டு காசுரா மலர் சிம்மாசனம் போடுறதுக்கு? எம்ஜிஆர் நினைச்சிருந்தா மலர் சிம்மாசனடா, தங்க சிம்மாசனம் போட்டு கூட கூட அமைச்சிருக்கலாம். கோர பாயில படுத்து கிடந்து செத்த தலைவன்டா. அம்சத்தூடிகா அமைச்சத்தில் படுக்க வேண்டிய அவசியம் இருந்தும் அவன் தான் ஏழைகளின் தலைவன் இல்லையா? நீ மலர் மஞ்சள் போட்டு கொண்டாட்டி கூட உட்கார்ந்துருக்க. நீ ஏழைகளுக்காக பிறந்த தலைவனா? நீங்கள் எடுத்த முயற்சிகள் தவறு என்பதற்காக நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கேன். 1246 ரூபா. நல்லா கேட்டுக்கங்க பெண்கள், 500 யூனிட்டுக்கு 1246 ரூபா. 510 யூனிட் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, 1246 ரூபா. 10 யூனிட்டுக்கு 716 ரூபா அதிகமாக வாங்குறான். அப்போ எத்தனை பர்சன்ட் ஏற்றிருக்கான்? ட்ரம்ப் 50% தான். இவன் எத்தனை பர்சன்ட் ஏற்றிருக்கான் சொல்லுங்க? சொத்து வரி 150% ஏற்றிருக்கான். கடைக்கு வடி கொடுக்கணும், கடைக்கு வாடகை கொடுக்குறீங்களா? வீட்டு குடித்தனத்துக்கு வாடகை கொடுக்குறீங்களா? அது எல்லாம் யார் தலையிலிருந்து விழுது? உங்க தலையிலிருந்து விழுது. 150% ஏற்றிருக்கான். சொத்து வரி 150% ஏற்றிருக்கான். குடிநீர் வரி 100% ஏற்றிருக்கான். பத்திரப்பதிவு 500% ஏற்றிருக்கான். அப்ப இவனை விட ட்ரம்ப் நல்லவன் இல்லையா? இப்படியெல்லாம் உங்களை கொள்ளையடித்து அந்த கூடாரம் கொடுத்து போய் நிற்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சுட்டிக்காட்ட கடமையிட்டிருக்கிறேன் இல்லையா? இன்னொன்று, 160 தொகுதியை கடந்து விட்டார் எடப்பாடியார். அப்படின்னா தமிழ்நாட்டுடைய முக்கால் பகுதி மக்களை நேருக்கு நேராக சந்தித்து வாக்குகளை கேட்டு முடித்து விட்டார் எடப்பாடியார். ஆனால் இந்த அப்பாவி மக்கள் உங்களை வெளியேற்றாமல் விடமாட்டார்கள். கொள்ளையடித்தது போதும், ஆண்டது போதும், எங்களை ஆள பிறந்தவன் வந்து கொண்டிருக்கிறான் எடப்பாடி பழனிசாமி. சென்னையை நோக்கி வாழ வையுங்கள், நாட்டை வாழ வையுங்கள், நம்மை நாமே வாழ வைத்துக் கொள்வோம். கீழிருந்து புறப்பட்டு வந்தவனுக்கு தான் அருமை தெரியும். நாட்டு மக்கள் நினைத்து பார்க்க வேண்டும். எனவே மற்றொரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறேன். என் கே அசோகனுடைய உயரம் இதுவல்ல, இன்னும் உயரம் அதிகமாக போகிறது. அந்த உயரத்திலே எனக்கும் ஒரு பங்கு வேண்டும் என்று நினைத்து தொடரும் என்று போட்டுவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.